வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை இரண்டு மணி முப்பது நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. நாம எதிர்பார்த்தது போலவே இலங்கை அருகே காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக போகிறது. அந்தமானுக்கு தெற்கே நிலை கொண்டிருந்த காற்று சுழற்சி தனியாக செயல்பட்டு கொண்டிருக்க பல நாட்களாகவே இலங்கை மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாகியிருந்த வளிமண்டல சுழற்சி முன்கூட்டியே தீவிரமடைகிறது. அதாவது தீபாவளி என்று பிற்பகலே நாம தாழ்வு பகுதியா உருவாகும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கோம் கொண்டிருந்தோம். நேற்றைக்கே மழைதான். அந்த தாழ்வு பகுதி இருந்த காரணத்தினால்தான் டெல்டாவோட கோடியக்கரை முனையில நேற்றைக்கு சரியான மழை இல்லாமல் இருந்துச்சு, குறைந்த அழுத்த பகுதியாக இருந்த காரணத்தினாலே. அந்தமான் தெற்கு பகுதியில் ஒரு காற்று காற்று சுழற்சியும் இலங்கை அருகே ஒரு காற்று சுழற்சியும் நீடித்துக் கொண்டிருக்கும் நிலையில இலங்கை அருகே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி அதாவது கடலோட இணைந்து விட்டது. தாழ்வு சுழற்சி கடலோட இணைந்த தாழ்வு சுழற்சியாக கீழடுக்கு சுழற்சியாக மாறி இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இலங்கைக்கு அருகிலேயே உருவாக போகிறது. அப்போ அந்தமான் கடற்பகுதியில் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவித்த அந்த தாழ்வு பகுதி தீவிரமடையாது. அது அப்படியே தாழ்வு பகுதியாகவே ஆந்திர கடற்கரையை நோக்கி நகரும். ஆக இலங்கை அருகே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காற்று சுழற்சி தாழ்வு பகுதியாக தீவிரமடைய போகிற காரணத்தினாலே, கடலோட இணைந்த காரணத்தினாலே கடல் நீராவியை தற்பொழுது டெல்டா மாவட்டங்கள் மற்றும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டங்களில் ஏற்றிக் கொண்டிருக்கிறது. இந்த அமைப்பு இலங்கை அருகே அமைய போகிற காரணத்தினாலே டெல்டா மாவட்டங்கள் மழை பொழிவு தீவிரமடையும். வருத்தம் தான். நெற்பயிர்களுக்கு இப்பொழுது சற்று பாதிப்பு தான். நாற்று கூட பாதிப்பு தான். என்னன்னா நாற்று விட்டிருப்பவர்கள் அடுத்த போக சம்பா சாகுபடிக்கு நாற்று விட்டிருப்பவர்களுக்கும் கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அறுவடைக்கு தயாராக இருந்த நெல் தானியங்களுக்கும் கொஞ்சம் இடையூறு கொடுக்கிறது. இதனிடையே இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கை மீது அமைந்து காற்று ஏதும் இல்லாமல் நகருவதே தெரியாமல் ஒரு குறைந்த அழுத்த பகுதியாக டெல்டா மாவட்டங்கள் வழியாக வடகடலோரம் வரைக்கும் தரை வழி நகரப்போகிறது. தரையில் பாதி கடலில் பாதியாக நகரப்போகிறது. இதனால எந்தவித காற்றும் இருக்காது. மழை மேகங்களை கொண்டு வந்து குவித்து மழை பொழிவை ஏற்படுத்த போகிறது. இதுதான் நம்ம நேற்றைக்கு மாறும், அதாவது மாறுதலுடன் வானிலை என்று ஒரு அவசர அறிக்கை ஒன்று பதிவிட்டிருந்தோம். நாம ஏற்கனவே எதிர்பார்த்ததும் சரி, நாம எதிர்பார்த்ததுக்கு பிறகும் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் சென்னையில நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும், காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகும், அது வடகடலோரத்தை நெருங்கும் என்று அறிவித்திருந்தார்கள். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அவர்கள் அறிவிப்பில், அதாவது அதிகாரப்பூர்வ அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் என்று சொல்லிவிட்டேன். ஆனால் நம்முடைய அறிக்கையை ஒரு ஓரமாக வைத்துக் கொள்ளவும் என்று சொல்லியிருக்கிறேன். அதன்படி இப்பொழுதும் நீங்கள் ஓரமாக வைத்துக்கொண்டு கவனித்து வாருங்கள். இந்த அமைப்பானது ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் தொடங்கி டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் கனமழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. விட்டு விட்டு மழை உள்ளேயும் கொடுக்கிறது. அரியலூர், பெரம்பலூர், கடலூர் வரைக்கும். புதுச்சேரிக்கும் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்திற்கும் இடைப்பட்ட பகுதியில் மழைப்பொழிவு தீவிரமடைந்திருக்கிற நிலையில இந்த நிகழ்வு இரு காற்று இணைவை, அதாவது கடலில் இருந்து கடல் நீராவியை கொண்டு வந்து ஏற்றும் இடம்தான் தமிழ்நாட்டின் கரையோரம்னா, அதை குளிர்விக்கும் இடம், குளிர்விக்கும் காற்று தற்பொழுது அதிகாலை நேரத்தில் கிடைத்துக் கொண்டிருக்கு. அப்புறம் கிடைக்காது. இருந்தாலும் அதற்கு எங்கிருந்து கிடைக்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அரபிக்கடலிலே நீண்டு நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய தீவிரமடையும் தீவிரமடையும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மண்டலமாக மாறும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தீவிர தாழ்வு பகுதி இமயமலையிலிருந்து குளிர்காற்றை இமயமலை, பாகிஸ்தான், ஈரான் உள்ளிட்ட வடக்கு பகுதியிலிருந்து ஈர்க்கக்கூடிய குளிர்காற்றை சுழன்று ஈர்த்து வங்கக்கடல் சுழற்சியோட இணைப்பை பெற்றுக்கொண்டு தற்பொழுது குளிர்காற்றை தெற்கு புறமாக இலங்கை அருகே உருவாக போகிற தாழ்வு பகுதிக்கு அனுப்பி கொண்டிருக்கிறது, அனுப்ப போகிறது தொடர்ந்து. இதன் காரணமாக கரையேறி சுழன்று வரும் வெப்ப நீராவியை தெற்கு பகுதியிலையும் மேற்கு பகுதியிலையும் தான் குளிர்விக்க போகிறது. ஆக மேக உற்பத்தி என்பது தெற்கு பகுதியிலையும் மேற்கு பகுதியிலையும் கூடுதலாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் சென்னையை காட்டிலும் மழைப்பொழிவு எங்கே அதிகமாக இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை ஆகிய மாவட்டங்களுக்கு இப்பொழுது இன்றைக்கும் இன்றைக்கும் படிப்படியாக இந்த நிகழ்வு தீவிரமடைய தீவிரமடைய நகர்ந்து கடலோரம் நெருங்க அது திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், தேனி, விருதுநகர், தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களுக்கும் ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதே நேரத்தில் சென்னை உள்ளிட்ட வடகடலோரமும் கொடுக்கும், புதுச்சேரி உள்ளிட்ட வடகடலோரமும் கொடுக்கும். ஆனால் அங்கே ஐந்து என்றால் இங்கே பதினைந்தாக இருக்கும். தெற்கே வடக்கே நுழைவது வெப்ப நீராவி, அதை குளிர்விப்பது தெற்கே, தென் மேற்கே, மேற்கே என்பதை நீங்கள் உணர வேண்டும். இதுதான் நம்ம நேற்றைய மதிய அறிக்கையிலே நாம சொல்லியிருந்தோம். ஆக அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும் என்றோம், கொடுக்க போகிறது. இதுல இப்போ இன்றைக்கு டெல்டாவிற்கு கன மிக கனமழை பொழிவு காத்திருக்கு. அதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களுக்கு மிக கனமழை பொழிவு காத்திருக்கு. பிறகு நேரம் நெருங்க நெருங்க இது தாழ்வு பகுதியாகும் பொழுது சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை டெல்டாவிற்கும் உண்டு, வடக்கேயும் உண்டு. இது குறிப்பிடும்படியாக கூடுதலாக தெரிகிறது, குறிப்பிடும்படியாக கூடுதலாக தெரிகிறது என்கிறது காரணத்தினால குறிப்பிட்டு சொல்கிறேன். ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, திண்டுக்கல் நாளையிலிருந்து, இன்றைக்கே உண்டு, இன்றைக்கு மாலையிலிருந்து உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சியெல்லாம் உண்டு. இருந்தாலும் நாளையிலிருந்து நல்ல இன்னும் கொஞ்சம் தீவிரமடையும். எங்கள்னா திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி மற்றும் கரூர், திண்டுக்கல், திருச்சி, டெல்டா மாவட்டங்களின் ஒட்டுமொத்த பகுதி, அப்படியே கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், கர்நாடகாவின் பெங்களூரு, மைசூரு உள்ளிட்ட பகுதிகளுக்கும் கேரளாவிற்கும் ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களுக்கும். ஆனா இந்த ட்ராக் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த மிக கனமழை பொழிவு ட்ராக் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அப்படியே ராமேஸ்வரம், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, கரூர், அப்படியே பார்த்தீங்கன்னா நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, கர்நாடகாவின் பெங்களூரு, மைசூரு, நீலகிரி, அப்படியே உள்பகுதி, கர்நாடகாவின் உள்பகுதி இப்படி இருக்கும். அதோட வெளிச்சுற்று, அதோட வெளிச்சுற்றுன்னா இரு காற்று இணையும் பகுதி, குளிர்காற்று மற்றும் வெப்ப நீராவி சந்திக்கும் பகுதி இப்படியாக இருக்கும். டெல்டா மாவட்டங்கள் ராமநாதபுரத்தை விட சற்று குறைவாக இருந்தாலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் கனமழை பொழிவு உண்டு. புதுக்கோட்டையை விட டெல்டாவிற்கும் சற்று குறைவாக இருந்தாலும், சற்றுன்னு எவ்வளவு, அங்க பதினஞ்சுன்னா இங்க ஒரு பத்து, அப்படி சற்று குறைவாக இருந்தாலும் டெல்டாவிற்கும் கனமழை மிக கனமழை பொழிவு உண்டு ஆங்காங்கே. இதை விட சற்று குறைவாக கடலூருக்கு இருந்தாலும் அங்கும் ஐந்துக்கு மேல் மழைப்பொழிவு இருக்கும் சென்டிமீட்டரிலே. அப்படியே வடக்கே போகும்போது குறைவாக இருந்தாலும் மழை இருந்து கொண்டே இருக்கும்.
இந்த நிகழ்வு வடகடலோரம் நெருங்கி போகும் பொழுது அது குறைந்த அழுத்த பகுதியாக அமைந்துவிடும் என்பதனால மழை எல்லாமே வெளியே அமையும், தெற்கேயும் மேற்கேயும் அமையும். நேற்றைக்கு குறைந்த அழுத்த பகுதி வேதாரண்யம் யாழ்ப்பாணம் இடைப்பட்ட பகுதியில் அமைந்திருந்த காரணத்தினாலே அங்கே நேற்றைக்கு நாள் முழுவதுமே மழை இல்லாமல் இருந்தது. இருந்த போதிலும் நாகப்பட்டினத்தில் நுழைந்த காற்று அப்படியே மன்னார்குடி புதுக்கோட்டை மாவட்டம் வரைக்கும் தூறலை கொடுத்து கொண்டே இருந்தது. விட்டு விட்டு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருந்தது. அப்படித்தான் ஒரு நிகழ்வு ஒரு இடத்தில் இருந்தால் அந்த இடம் குறைந்த அழுத்தமாக இருக்கும், சுற்றிலும் தான் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அதுல இரு காற்று இணையும் இடத்துல அதிக மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அந்த அதிக மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வோட நிகழ்விற்கு தெற்கு, தென்மேற்கு, மேற்கு புறமாக அமையும் என்பதுதான் இன்றைய நம்முடைய ஆய்வறிக்கையின் சிறப்பு. ஆக இந்த இந்த நிகழ்வானது மெல்ல இருபத்தி ஒன்றாம் தேதி இன்றைக்கு நெருங்கி டெல்டாவை நெருங்கி இருபத்தி இரண்டாம் தேதி அது அப்படியே வடகடலோரத்திற்கு போய் இருபத்தி மூன்றாம் தேதி கடந்து ஆந்திர பிரதேசத்தின் தெலுங்கானா மற்றும் ஆந்திர பிரதேசம் சாரி தெலுங்கானாவின் ஹைதராபாத் மற்றும் ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடக வழியாக அரபிக்கடல் நோக்கி நகரும். இந்த நிலையில அடுத்த காற்று சுழற்சி, அதாவது அந்த அந்தமான் பகுதியில் தீவிரமடையும் என்று இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த காற்று சுழற்சி அப்படியே அதோடு இணையாக இணைத்து கொண்டு ஆந்திர பிரதேச கரைக்கு வரும் பொழுது கொஞ்சம் செயலிழக்கும் பொழுது, இந்த காற்று சுழற்சி செயலிழக்கும் போது இணைப்பு சுழற்சியாக நீண்டு கொண்டு அப்படியே ஆந்திர பிரதேச கடலோரம், ஒடிசா கடலோரம், மேற்கு வங்கம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். மேற்கு வங்கம், ஆந்திர பிரதேச கடலோரம், ஒடிசா கடலோரம் மற்றும் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா வரைக்கும் இந்த நிகழ்வு போகும். அதனால தென் மாநிலங்கள் முழுவதும் இது மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆனால் இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணாம் தேதி மூன்று நாளும் தமிழ்நாட்டிற்கு கன மிக கன மழைப்பொழிவு காத்திருக்கிறது. டெல்டாவிற்கெல்லாம் தொடர்மழை விட்டு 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 மழைப்பொழிவை கொடுத்தாலும் சில மணி நேரங்களிலே அது தொடர்மழையாக மாறிவிடும், நல்ல மழைப்பொழிவாக மாறிவிடும் என்பதுதான். டோட்டல் மொத்த மொத்தம் கன்னியாகுமரியிலிருந்து திருவள்ளூர் வரைக்கும் மழை. ஆனால் திருவள்ளூரை விட கன்னியாகுமரி திருவள்ளூரை விட கன்னியாகுமரி கூடுதலாக இருக்கும். ஆனால் அதிகபட்ச உச்சபட்ச மழை காற்று குவிதல் என்பது ராமநாதபுரம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட வடக்கு பகுதிக்கும், சரி தூத்துக்குடி மாவட்ட வடக்கு பகுதி, விருதுநகர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, மதுரை மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், திருச்சி மாவட்டத்தின் தெற்கு பகுதிக்கும் உண்டு. அதாவது மணப்பாறையிலிருந்து மதுரை மாவட்ட எல்லையோரம் வரை இருக்கக்கூடிய அந்த வல்லநாடு, கோவில்பட்டி மற்றும் அதாவது திருச்சி மாவட்ட கோவில்பட்டி இந்த பகுதி, அதே போல மருங்காபுரி, துவரங்குறிச்சி இந்த பகுதியெல்லாம் நல்ல மழைப்பொழிவை இன்றைக்கும் நாளைக்கும் வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு கொடுக்க போகிறது. இரண்டு நாட்களுக்கு உறுதியாக இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு தெற்கே, இருபத்தி மூன்று பிறகு வடக்கே போயிடும். இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு இடைவெளி இருக்கு. ஆனா இருபத்தி நா இருபத்தி நாலு கொஞ்சம் மழை இருக்கும், குறுக்கீடு இருக்கும். இருபத்தஞ்சு முழு இடைவெளியா தெரியுது. இருபத்தி ஆறு மழை தொடங்க வாய்ப்பு இருக்கு.
பிற்பகல்ல தொடங்க வாய்ப்பு இருக்கு. ஆக இருபத்தி நாலு கொஞ்சம் மழை இருக்கும், இருபத்தஞ்சு கொஞ்சம் பிரைட்டா இருக்கும், இருபத்தி ஆறு பிற்பகல்ல மழைப்பொழிவு அடுத்த சுற்று மழைப்பொழிவை தொடங்கிடும். இருபத்தி ஏழாம் தேதி அடுத்த நிகழ்வு தமிழ்நாட்டின் கரையை தொட்டுவிடும். அதிலிருந்து அடுத்தடுத்த ரெண்டு நிகழ்வு இருக்குங்க. நவம்பர் மூணாம் தேதிக்குள்ளர ரெண்டு சிஸ்டம் இருக்கு. ரெண்டுல ஒன்னு மண்டலமா மாறலாம், ஒன்று தாழ்வு பகுதி, ரெண்டுமே அதுவும் தெற்கு தென் தெற்கு ஆந்திர பிரதேசம் மற்றும் தமிழ்நாடு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக ஒட்டுமொத்தமாக அடுத்தடுத்த நிகழ்வுகள் காத்திருக்கிறது தொடர்பாக அடுத்த அறிக்கையில் சமர்ப்பிக்கிறேன். இணைந்திருங்கள் ஆய்வறிக்கையுடன். இடைவெளி குறித்தும் அறிக்கை சமர்ப்பிக்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.